கோவை பீளமேட்டில் உள்ள பி.எஸ்.ஜி மருத்துவமனையில் பி.எஸ்.ஜி ரோபோகான் 2024 எனும் தலைப்பில் கோவையில் முதன்முறையாக ரொபாட்டிக் அறுவை சிகிச்சை குறித்த பயிலரங்கம் மற்றும் கருத்தரங்கு 2 நாட்கள் பி.எஸ்.ஜி மருத்துவமனை அரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பி.எஸ்.ஜி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் ஜே.எஸ். புவனேஸ்வரன், பி.எஸ்.ஜி புற்றுநோய் மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் டி பாலாஜி, பி.எஸ்.ஜி மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் டி.எம். சுப்பாராவ், குழந்தைகள் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பாவை அருணாச்சலம், புற்றுநோய்கள் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கே.எஸ். ராஜ்குமார், இரைப்பை அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பாலு குப்புசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கருத்தரங்கில் இந்தியா முழுவதும் இருந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பங்கேற்றனர். பயிலரங்கில் 40 மருத்துவர்களுக்கு ரொபாட்டிக் அறுவை சிகிச்சை குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. இரண்டாவது நாள் நடைபெற்ற கருத்தரங்கில் சென்னை காவேரி மருத்துவமனை டாக்டர் சுஜய் சசிகர், டாக்டர் பினக் தாஸ் குப்தா, பெங்களூர் அஸ்டர் மருத்துவமனை டாக்டர் அஸ்வின், புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை டாக்டர் சக்திவேல், ஸ்வாகத் மருத்துவமனை டாக்டர் சுபாஷ் கண்ணா, ஜெம் மருத்துவமனை டாக்டர் சி பழனிவேலு, அப்பலோ மருத்துவமனை டாக்டர் பி வெங்கட் உள்ளிட்ட பலர் ரொபாட்டிக் குறித்த பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்தனர். பயிலரங்கு மற்றும் கருத்தரங்கில் பி.எஸ்.ஜி மருத்துவமனை டாக்டர்கள் ராஜேஷ்குமார், விஷ்ணுவர்தன், தேவி பாலசுப்ரமணியம், அருள்முருகன், ஸ்ருதி நஞ்சுண்டப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
It's a trust run by
வணக்கம், குட் மார்னிங். இது ஒரு ரொம்ப it's a very happy moment for all of us. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரோபோ கான்ஃபரன்ஸ், அதாவது ரொபாட்டிக்ன்றது லேட்டஸ்ட் டெக்னாலஜி சர்ஜரி பண்ணுறதுல. இதனால் என்ன ஆகுதுன்னா, ரொம்ப காம்ப்ளெக்ஸ் சர்ஜரி ரொம்ப சிம்பிளாக பண்ணி நல்ல ரிசல்ட்ஸ் வந்து சீக்கிரம் வீட்டுக்கு போகிற மாதிரி பண்ணுறது தான் இந்த ரொபாட்டிக் சர்ஜரின்றது. இந்த சவுத் இந்தியாவிலே இது one of the centre of excellence நம்மளோடது. அதாவது ஆரிஸ்ன்றது ஒரு பெரிய association of robotic surgeons and innovative surgeons, and they are supporting us, and we are conducting the first Robocon 2024 in PSG Hospital, Coimbatore.
என் பேர் டாக்டர் ஸ்ருதிங்க, கைனக் ஆங்காலஜிஸ்ட், பெண்கள் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர், பிஎஸ்ஜி இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆங்காலஜி. இப்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொபாட்டிக் சர்ஜரி, ரொபாட்டிக்னா என்ன, ரோபோ வந்து சர்ஜரி பண்ணுதா இல்லையா அப்படின்லாம் இருக்கும். இது ஒரு ரொம்ப ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி. இதுக்கும் லேப்ரோஸ்கோப்பி எல்லாருமே என்ன அவங்க நம்ம கீ ஹோல் சர்ஜரினா லேப்ரோஸ்கோப்பி தான் தெரியும், ரொபாட்டிக் பற்றி பெரும்பாலும் அவங்களுக்கு தெரியாது. என்ன அப்போ டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் மச் காம்ப்ளெக்ஸ் சர்ஜரி, ரொம்ப ரேடிக்கலான ப்ரொசீஜர்ஸ், ரொம்ப இந்த கேன்சராக இருக்கட்டும், இல்லை சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கட்டும், அந்த மாதிரி சர்ஜரிஸ்லாம் ஓப்பன் பண்ணி பெரிய ஒரு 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 தழும்பு ஏற்படுத்தின காலமெல்லாம் போய் லேப்ரோஸ்கோப்பி வந்து இப்போ அதை விட பெரிய சர்ஜரிஸ்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப, அதாவது ரொம்ப பிளட்லெஸ்ஸாக, ஸ்கார்லெஸ்ஸாக, அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம சர்ஜரி பண்ணோன்னா நாளைக்கு பேஷண்ட் வீட்டுக்கு போகலாம், அடுத்த நாள் அவங்க ஃபங்க்ஷனுக்கே போகலாம், அந்த மாதிரியெல்லாம் கூட இருக்குது.
அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு அட்வான்ஸான டெக்னாலஜி தான் இந்த ரொபாட்டிக் சர்ஜரிங்கிறது. ரொபாட்டிக் சர்ஜரிங்கிறது இப்போ நிறையா சென்டரில் இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம பிஎஸ்ஜி இன்ஸ்டியூட் ஆஃப் ஆங்காலஜியில் we have the latest version of the robo, the X சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அதில் பண்ணி we have successfully done many many surgeries in every field. கார்டியாலஜிலேருந்து என்ன ஃபீல்டு எடுத்துக்கிட்டாலுமே we have done, and our numbers I think is the maximum in robotic surgery in கோயம்புத்தூர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா probably our numbers are the maximum. So we are very happy. And அதை விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, மேடம் சொன்ன மாதிரி we are one of the centre for excellence for robotic surgery. எதுக்குன்னா ஃபார் ட்ரைனிங் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ். ஆரிஸுங்கிறது ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் இருக்கிற ரொபாட்டிக் சர்ஜரி படிக்கிற அதில் ட்ரெயின் ஆகிற கன்சல்டன்ஸுக்கு இங்கே வந்தபோது நாங்கள் வந்து it will be a platform for learning and observation. So இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியில் இந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ் கண்டக்ட் பண்ணுறதுக்கு we are very very happy. Chief guest, guest of honour எல்லாருமே பார்த்திங்கன்னா உள்ளே உட்காந்துருக்க எல்லாருமே the most advanced, respected and most senior robotic surgeons தான். ஏன் எதுக்காக இது நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, ஒன்று ஊக்குவிக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே நம்ம சொல்லணும் இந்த மாதிரி ரொபாட்டிக் சர்ஜரி பற்றி. ரெண்டாவது இதோட அவேர்னஸ், மூணாவது இது வந்து we want to spread it across எல்லா டாக்டர்ஸும் எல்லா ஃபீல்டுக்கும் நிறைய பேர் வந்து கற்றுக்கணும், இது மூலியமாக பண்ணணும், இதை கொண்டு போய் சேர்க்கணும், அந்த ஒரு நோக்கம்தான். So thank you all again. அந்த ரொபாட்டிக் சர்ஜரி கான்ஃபரன்ஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக 2 நாள் கான்ஃபரன்ஸ். நேற்றுக்கு தியேட்டரில் வந்து லைவ் ஒர்க் ஷாப் சர்ஜரி பண்ணி நிறைய 42 அப்சர்வர்ஸ் பார்த்துருக்காங்க. இன்றைக்கி மோர் தென் 125 ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்திருக்கு. டெலிகேட்ஸ், ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாருமே from all over India. So இன்றைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, நிறைய பேர் பயன் அடைஞ்சிருக்காங்க. We hope to conduct this every year. So thank you so much.
இன்ட்ரெஸ்டிங்கானது என்னது என்னென்னா, குழந்தைங்களுக்கு கூட இந்த ரொபாட்டிக் சர்ஜரி பண்ணலாம். நான் வந்து paediatric surgeon. Youngest or baby வந்து ஆப்ரேட் பண்ணது 6 months. Wait பார்த்தீங்கன்னா 4.5 கிலோ வித் சக்ஸஸ்ஃபுல் அவுட்கம். இது வந்து லாங் டேர்ம் அவுட்கம் சொல்கிறேன். 2 years கழித்து பேபி ரொம்பவே நல்லா இருக்குது. So it can be done in 80-90 year old and even in small babies. Thank you.
உடல் மற்றும் நுண்துளை அறுவை சிகிச்சை நிபுணர், பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல்ஸ். இன்றைக்கி பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல்ஸில் ரோபோகான் அப்படின்னு நம்மளுடைய தேசிய அளவில் ஒரு ரோபோட்டிக் சர்ஜரி சம்மந்தப்பட்ட ஒரு அறுவை சிகிச்சை கருத்தரங்கம் நடக்கிறது. ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை இன்றைக்கி சாதாரண ஹெர்னியா அறுவை சிகிச்சை, அப்பெண்டிக்ஸ் அறுவை சிகிச்சையிலேருந்து காம்ப்ளெக்ஸான கேன்சர் அறுவை சிகிச்சை வரைக்கும் செய்கிறதுக்கு துல்லியமாகவும் வலி இல்லாமலும் மிக விரைவாக நோயாளிகள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பவும் சீக்கிரமாக மருத்துவமனை விட்டு டிஸ்சார்ஜ் ஆகவும் உதவி செய்யுது. ஸோ இந்த ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை இன்றைக்கி எல்லா மருத்துவமனைகளிலும் ஆர்வமாக மருத்துவமனை நிர்வாகங்கள், மருத்துவர்கள் மற்றும் நோயாளிகள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இதுக்கு காரணம் என்னென்னாக்க அதனால் கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் தான். ஸோ இன்றைக்கி கோயம்புத்தூரில் மட்டுமே 5 ரோபோட்டிக் கருவிகள் வந்தாச்சு. ஸோ ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை ஃப்யூச்சர் இல்லை, ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை இன்னைய ப்ரெசன்ட். ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை நிச்சயமாக நம்மளுடைய நோயாளிகளின் நலத்தை அறுவை சிகிச்சை மூலம் அவர்கள் விரைவாக குணமடைந்து பின் விளைவுகளோ அல்லது பக்க விளைவுகளோ குறைய மிக மிக உதவி செய்ய போகிறது என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் doctor KS Rajkumar, robotic and cancer surgeon, PSG hospitals, Coimbatore. நம்ம பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலில் நேற்றும் இன்றைக்கும் PSG ரோபோகான் 2024 conference நடத்தினோம். Robotic surgery conference first time in Coimbatore. அதில் வந்து மோர் தென் 100 சர்ஜன்ஸ் இந்தியா ஃபுல்லாக இருந்து நிறைய நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து மோர் தென் 100 சர்ஜன்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. மோர் தென் 40 சர்ஜன்ஸுக்கு வந்து ரொபோட்டிக் சர்ஜரியில் ட்ரைனிங் நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் இது வந்து first of kind in Coimbatore. Robotic சர்ஜரியில் வந்து நம்ம பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து கோயம்புத்தூரில் லீட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல்ஸ் மூலியமாக நம்ம இந்த ப்ரோக்ராம் நடத்தியிருக்கோம்.